பேசிட்டே இருந்தா எப்ப என் கழுத்துல தாலி தொங்க போகுது?
தாலியை கட்டினா தொங்காம பின்ன நிக்கவா செய்யும்? நானா மாட்டேன்றேன். மந்திரம் சொல்றதுக்கு ஐயர் கிடைக்க மாட்டேங்கிறான். அப்படியே ஐயர் கிடைச்சாலும் கல்யாண மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளவு டிமாண்டு.
திருட்டு கல்யாணத்துக்கு பந்தலா மந்திரமா? இத பாருங்க, எங்க அண்ணன் ஒரு மாதிரி விஷயம் தெரிஞ்சா அருவாளோட ஓடி வருவாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? குளிக்கிறதுக்கா?
ஓடுறதுக்கு ஒரே இடத்துல நின்னா பொம்மை மாதிரி ஆயிடும்.
அப்போ என்ன விட்டுட்டு ஓட போறீங்களா?
பின்ன முன்னாலே ரெண்டு துண்டா விழுந்து கிடக்க சொல்றியா?
ஐயோ, எங்க அண்ணன் வராரு.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆவேசத்தோட வராரு.
அறிவாளோட வருவான்.
அதோட இருந்தா வராரு.
ஐயோ, நீ சுமங்கலியா இருக்கணும், நீ சுமங்கலியா இருக்கணும், நீ சுமங்கலியா இருக்கணும், இருக்கணும்.
அண்ணா,
ரத்தத்தின் ரத்தமே, என் உடன்பிறப்பே, எனக்கா துரோகம் செஞ்ச அந்த அறிவு கட்ட மடைய பிச்சைக்கார பைய டிரைவர் எங்கே?
மரியாதையா பேசுறா.
டேய், நீ இங்கேயா இருக்கிற?
நான் மாறிட்டேன்டா. மானாவும் இருப்பேன், குரோட்டன் சாவும் இருப்பேன்டா.
வந்துட்டேன்.
அண்ணா, அண்ணா, வேண்டாம் வேண்டாம், கேளுங்க.
சுழட்டி சுழட்டி அடிக்கிறேன். எடுத்த கத்தில ரத்தம் படாம நான் உள்ள சொருவது இல்ல.
ஐயோ,
ஏம்பா, இந்த திருட்டு பயலியா காதலிச்ச? இவன் முக்கா மனுஷனாச்சே, உனக்கு எப்படி பொருந்தும்?
இவன் இல்லனே, அவர் தப்பிச்சிட்டாரு.
தப்பிச்சுட்டாரா?
ஐயோ, நான் சத்தியமா திருட மாட்டேங்க, என்னை விட்டுடுங்க.
அப்பா, இது வரைக்கும் திருந்தது இந்த குத்து விளக்கு உள்பட உண்ணுதுன்றியா?
நீங்க
குடடா, ஓடுடா. கனகு, நீ தங்கச்சியை ரூமுக்குள்ள வச்சு பூட்டு. இதே குத்து விளக்க ஏத்தி இதே தட்டுல கல்கண்ட வச்சு உயர்ந்த இடத்துல என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இந்த நோஞ்சானியா காதலிக்கிற?
ஏண்டா டேய், என் காதலை வா வச்சு பூட்டன்ற? நான் டிரைவரா? டேய், அத்வான காதல் இல்லடா இது, அமர காதல். நீ பூட்டினா என்ன? சாவி இல்லாம பூட்ட தெருக்கு தெரிஞ்ச வேண்டாம் நானு. என் காதல் எப்படி வளருதுங்கிறத நான் காட்டுறேன். ஐடியா.
நீ உரசுல நீ எவன்டி அழுதான்? பாவி பையன் எவனா வந்து விழுந்துட்டானே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
என்னங்க, முதல்ல இந்த ஆளுக்கு உயிர் இருக்கான்னு பாருங்க.
ஒத்த நாடி ஊசலாடுது. ஒண்ணு செய்வோமா, வீட்டுக்கு கொண்டு போய் வைத்தியம் பார்த்து அனுப்புவோமா?
ஆமாங்க, எப்படியாவது பழைக்க வைக்கணும், இல்லன்னா போலீஸ் கேஸா போயிடும்.
காலை புடிடி, காலை புடிடி.
தூக்குங்க தூக்குங்க.
பரட்டு, மொல்லமா பரட்டு, மொல்லமா பரட்டு. மெதுவா மெதுவா. ரத்த காயமே காணோம், எல்லாம் உள்ளடியா.
அண்ணா, அவருக்கு என்னாச்சு?
அடச்சே சும்மாரு, நாங்களே ஏற்கனவே பதறி போய் கிடக்கிறோம். என்னாச்சோ ஏதாச்சோன்னு.
அம்மா, அப்பா,
என்னங்க, அவர் பேசுறாருங்க பேசுறாருங்க.
பின்ன என்ன அவர் பாடுறாரு பாடுறாருன்னு நான் சொன்னேன். கையை விடுடி, கையை விடுடி, கையை விடுடி. கொஞ்சம் எழுந்துங்க.
கொண்டாந்து அடிபட்டவன பலகை மேல போட்டிருக்கிய. தலைக்கு ஒரு தலகாணி வச்சா நான் கெட்டா போவ.
ஊஞ்சல் பழக தானே ஆட்டுவோன்னு அந்த போயிடுமே என்ன?
ஆட்ட மாட்டேன்ற என்ன திமிர் இருந்தா உனக்கு?
யார் யாரு?
இவர் தங்கச்சிங்க.
ஆஹா, ரொம்ப அழகா இருக்குது. இவன மாதிரியே இல்ல, அம்மா ஜாடியா?
அம்மா கையை எடுத்துக்கோ. அவர் ஜீப்ல அடிபட்டதுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கிறாரு.
அலக்கு அப்படியே அலக்கு பண்ணிக்கங்க.
ஜீப்ப மேல ஏத்துறது முதல் குத்தம், யாருக்கு தெரியாம கடத்தி கொண்டு வந்து இங்க படுக்க போட்டது ரெண்டாவது குற்றம், டபுள் கிரைம். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னா குறைஞ்சது 7 வருஷம் அபராதம் வேற கட்ட வேண்டியதா வரும்.
சார், இந்த இடத்துல தான் இந்த குடும்பத்தை பத்தி நீங்க பெரிய மனசு பண்ணணும்.
என்ன மனசு பண்ணணும்?
ஒரு 4 நாள் தரேன், டீ குடிச்சிட்டு ஓடிடுங்க.
பல்லு பொற, இதுக்காக நான் இங்க வந்தேன்?
வேற எதுக்கு அடிக்கடி அங்க போவாதீங்க.
சரி, என்னையா தருவேன்?
ஒரு 100 ரூபாய் தரேங்க.
100 ரூபா பொங்கல் நாமா?
ஒரு 200 வச்சுங்க.
யாருக்கு வேணும்?
300ங்க.
ஜமக்காலத்தை யாருக்கு விடுறீங்க?
சரி, கஷ்டப்பட்டு ஒரு 400 ரூபாய் கொடுத்துறேன்.
என் கஷ்டம் உனக்கு தெரியுமாயா? 400 ரூபாய் 400 ரூபா லாண்டரி துணி வாங்குறது வக்கு இல்லாத அவஸ்தைப்படுறேன் நானு.
அண்ணா 500 ரூபாவா கொடுத்துரு.
உள்ள இருந்து வாங்குற நீ சொல்லிடுவே, எவன் கொடுக்கறது? என்னடி பண்றது காசுக்கு?
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பக்கத்து வீட்டு பங்கத்துட்டு போய் இந்த செயின் அடகு வச்சு வாங்கிட்டு வரேன்.
உடனே போ.
நீ ஏன் நிக்கிற?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
அடிபட்டு வந்து நிக்கிற. தாகம் இருக்காது எனக்கு.
பானை தண்ணி தரட்டா?
சோடா.
இன்னைக்கு காலையில எவன் மூஞ்சில முழிச்சதோ எனக்கு இந்த கதை ஏற்பட்டிருக்குதாப்பா.
சீக்கிரமா ஓடி போய் நிதானமா வா, ஒன்னும் அவசரம் இல்லை.
நாகு, நாகு,
கமல் கமல், உன்னை பூட்டி வச்சாலும் புதைச்சே வச்சாலும் உன்னை எப்படி சந்திக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும்.
ஜீப்ல விழுந்தீங்க, அடிபட்டு இருந்தா
அடிபடுற மாதிரி நான் விடுவேனா? பணத்துக்கு எப்படி ஓடி இருக்காங்க பாத்தியா?
எதுக்காக பணம்?
ஏத்தாப்புல ஒரு வீடு காலி இருக்கு, அந்த வீட்லயே நான் தங்கிக்க போறேன்.
ஐயோ, அது பேய் வீடு, அங்க பேய் நடமாடுறதாக சொல்லுவாங்க.
பேய் நடமாடினா என்ன, நாய் நடமாடினா என்ன, அடிக்கடி நம்ம பாத்துக்க வேண்டாமா? ஆனா ஒண்ணு, நீ எனக்கு ஒரு வாக்குறுதி தரணும்.
என்ன?
பாரு, எத்தனையோ மாப்பிள்ளைங்க உன்னை பொண்ணு பாக்கிறதுக்காக வருவாங்க.
ஆமா,
நீ எப்படியாவது அத்தனை பேரையும் தட்டி கழிச்சிரு.
சரி, சரி,
எனக்காக எனக்காக. காலை வரும், காத்திரு. பணம் 500 ரூபா சரியா இருக்கா?
சரியா இருக்கு சார். கரிகால் செலவுக்கு ஒரு 5 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
வேண்டாம், பசியா இருந்தா சோடாவை குடிச்சிட்டு பசியை தடிச்சுங்க. நான் வரட்டுமா?
நீ ஏன் கையாடுற?
அவருக்கு இல்லனா நீங்க ஜீப்பு ஓட்டாதீங்கன்னு உங்களுக்கு தான் சொல்றேன்.
நான் எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லு.
ஆமா, பணம் கொண்டாந்துருக்கியா?
இல்லாம வருவேனா? இந்த பத்தியா என் கண்ணு முன்னாலே எண்ணி பாத்துக்க. அதுக்கப்புறம் குறையுது கூடுதுன்னு தகராறு பண்ண கொன்னுடுவேன் கொன்னு.
எல்லாம் சரியா தாண்டா இருக்கா கண்ணா. நான் வீட்டுல போய் எண்ணி பாத்துக்கிறேன்.
சரி,
இந்த இடத்தை விட்டு எவ்வளவு சீக்கிரம் நிம்மதியா காலி பண்ணிட்டு போறனோ அவ்வளவுக்கு நல்லது. தோ ஸ்டூல் அங்க இருக்கு, நீ வாட்ச்மேன் உட்கார்ப்பா, நான் வரேன்.
இங்க வாயா. நீ பாட்டு உட்காரும்ப, அப்புறம் நாளைக்கு வீட்டு சொந்தக்காரன் வந்து எழுந்துடுறான்னா எவன் பதில் சொல்றது?
அவன் மலையில இருக்கான்ப்பா.
மலையில முருகன் தான் இருக்கான், வீட்டுக்காரனுமா இருக்கான்?
மலேயாவில இருக்கான்.
ஓ, மலேசியாவிலையா?
ஆமா ஆமா.
வரமாட்டான்ற.
வந்தாலும் இந்த இடத்துக்கு சத்தியமா வரமாட்டான். என் நாளை விடுப்பா, நான் ஒரு நாள் தூங்குற நிம்மதியா.
அப்படியா? ஆஹா, காதலுக்கு ஒரு வெற்றி.
இன்னிலிருந்து நான் தான் புது வாட்ச்மேன் வந்திருக்கேன். பேய் பங்களால லைட் வேறையா? அட, இது ஒண்ணுதான் எரியுது, இது எரியுது. சுவிட்ச் போட்டா விளக்கு வரும் பாத்துருக்க, வயரே வருது. எது என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு காதல் வந்தாச்சு. நான் அந்த முயற்சியை விட போறதில்ல, விட போறதில்ல, விட போறதில்ல. ஒரு பெண்ணைய காதலிச்சு அவ கழுத்துல மஞ்ச கைத்தை ஏத்தி அவளை கல்யாணம் கண்டிக்கிட்டு ஒரு பெண்ணுக்கே நான் வாழ்க்கப்பட போறேன். இனிமே பேய்க்கெல்லாம் பயந்து என்ன லாபம்? கையில கடப்பாறை இருக்கு, தொழில ஆரம்பிப்போம். முதல்ல கடப்பாறையால குத்துவோம்.
மலேயா மருதசாமி வசமா நல்ல வசமா மாட்டிக்கிட்டான். நல்ல
கம்மியா என்ன தனியா புலம்புற அளவுக்கு உங்களுக்கு என்னாச்சு?
புதுசா யாரும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களே, என்ன விலாவரின்னு தான்.
யாருன்னு போர்டுல படிக்கல,
மருதசாமின்னு படிச்சேன், மத்தது
மத்தது புஸ்தகமா வெளியே விட போறேன்.
என்னங்க புஸ்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிற விட நேரா சொல்லிட்டீங்களா நல்லா இருக்கும். ஏங்க நீங்க என்ன இந்தியாவா மலேசியாவா?
நோ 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 நோ, இல்லைங்க, இந்தியாவும் இல்ல மலேசியாவும் இல்ல, இடையில கடல்ல கப்பல்ல பிறந்தவன்.
அடடே, அப்ப நீங்க கடலேஷியா?
அப்படியே வச்சுக்கலாம்.
உங்களை பார்த்தா எனக்கு எக்கச்சக்கமா தெரியுதுங்க.
என்ன தெரியுது? எலும்பா தெரியுது?
ஒரு எஸ்டேட் ஓனர் மாதிரியே இருக்கு.
Correct, you are 100% correct. எனக்கு ஒரு அரை டசன் தேயிலை எஸ்டேட், ஒரு முக்கால் டசனுக்கு காஃபி எஸ்டேட், ஒரு 1.25 டசனுக்கு ரப்பர் எஸ்டேட், அப்புறம் முக்காலே 3 வீசத்துக்கு இந்த ஏலக்காய் கிராம்பு அது இது.
சரி சரி சரி,
அதை தவிர எக்கச்சக்கமா கையில கேஷ் வேற.
இவ்வளவு வசதி இருந்தா இந்த வீட்டை ஏன் வந்து வாங்குனீங்க?
எவ்வளவு நாளைக்கு இங்க ஒருத்தன் தண்ணியிலேயே முதப்பான்? ஒரு சேஞ்சுக்கு தான் தண்ணியை மறந்துட்டு தரையில இருப்போம் இங்க வந்தேன். விசாரிச்சதுல இந்த வீடு ரொம்ப சீப்பா சொன்னாங்க. விலை கொடுத்து நேற்று தான் வாங்கினேன், இன்னைக்கு குடியேறிட்டேன்.
கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பார்.
அவர் வச்சிருப்பார். ஆமா, என்ன பத்தி இவ்வளவு விசாரிச்சீங்களே, உங்களை பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
என் பேரு Somu.
Somu, oh very good name. ஆமா, இது வச்ச பேரா இல்ல வச்சுக்கிட்ட பேரா?
வச்சு வச்சுக்கிட்ட பேருங்க.
Very good, very good. என்ன தொழில்?
இது என்ன தொழிலுங்க? சாதாரண தொழில், டிரைவர் தொழில்.
I love you, I like you.
அப்பா அப்பா, ஐயோ, ஒரு டிரைவர் பாசத்தை சொல்றதுக்கு இத்தனை இடி இடிக்கணுமா?
எனக்கு புரிஞ்சு போச்சு. கொடையில் நான் இன்னும் வேகமா அடிப்பேன். இவ்வளவு ஏன் என்ன எடுத்துங்க சார், நானே உங்களை மாதிரி ஒரு சாதாரண டிரைவரா இருந்தவன் தான். உழைச்சு சம்பாரிச்சு இன்னைக்கு இத்தனை எஸ்டேட் ஓனரா இருக்கேன். நிச்சயமா சொல்றேன் சார், எனக்கு மாத்திரம் ஒரு தங்கச்சி இருந்தா உங்களை மாதிரி ஒரு டிரைவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் கண்ணால பார்ப்பேன்.
ஏங்க இவ்வளவு லொச்சு லொச்சு வாய்க்குள்ள இந்த பல்லியா இருக்கு?
அவசரப்பட்டு ஒரு தப்பு பண்ணிட்டேன் வாழ்க்கையிலே.
பல்லிய முழுங்கிட்டீங்களா?
எனக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சாச்சு சார். இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சுடா. உன் தங்கச்சி இவருக்கு கொடுத்துட்டா எல்லாரும் எஸ்டேட் ஓனர்ஸ்.
ஏங்க தனியா பேசுற வியாதி உங்களுக்கு எத்தனை நாளா இருக்கு இப்படி?
சார், என்ன தப்பா நினைக்காதீங்க. இந்த வீட்டுல நீங்க தனியா இருக்காதீங்க, எங்க வீட்டுக்கு வந்துருங்க. இங்க பேய் இருக்குது.
5 இருக்கு.
எண்ணிட்டீங்களா?
ராத்திரி ஆனா போதுங்க, நிம்மதியா தூங்க முடியல. டங்கு டங்குன்னு கடப்பாறையில இடிக்கிற சத்தம்.
அப்புறம்
கேட்டா புதையல் இருக்குது 1 லட்சத்துக்குன்னு சொல்லுது.
திமிர பாத்தீங்களா?
இதுக்காக ஏன் என் தூக்கத்தை கெடுக்குறீங்க? இந்த 2 லட்சம் எடுத்துட்டு ஓடுங்க என்ன.
பேய்க்கு 2 லட்சம் கொடுத்தீங்களா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆமா, அப்புறம் என்ன ஆகும்? டங்கே கேட்கல.
என்னங்க நீங்க தப்பு காரியம் பண்ணிட்டீங்களே. எங்கிட்ட ஒரு கடப்பாரியை கொடுத்திருந்தீங்கன்னா டங்குன்னாங்க டாங்கு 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 டாங்குன்னு இடிச்சிருப்பனே.
வச்சுக்கிட்டு வஞ்சனையா பண்றேன். இருந்தது ஒரு கடப்பாரு, அதையும் பேய்கிட்ட கொடுத்துட்டுனுங்களே.
சார், ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல நான் மறந்துட்டேன்.
என்னது,
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, பாசமலர் மாதிரி.
உங்களுக்கு ஒரு தங்கச்சியா?
ஆமா,
நல்லா இருப்பாளா?
ரதி.
ஆமா, கல்யாணம் இல்லையே?
ஆகல சார், கல்யாணம் ஆகவே இல்லை
ஐயோ ஐயோ, சொல்லவே இல்லையே சார்.
சார். நீங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டீங்கன்னா என் தங்கச்சி அவ கையால பரிமாறுவா. என் கண்ணால அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிப்பேன் sir.
No no driver sir, அது மரியாதை இல்லை. புதுசா வந்திருக்கேன். நீங்க புருஷன் பொண்டாட்டியா எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுல விருந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க எனக்கு கொடுக்குற மரியாதையா நானும் நினைச்சுக்குவேன் இல்லையா?
அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
இப்பவே எக்கன வாக்குல கூப்பிடுறேன். கணக்கு.
நான் இப்ப கூப்பிட்டு இனிமே நான் சமையல் பண்ண ஆரம்பிச்சு அப்புறம் உங்களுக்கு பரமாற ஆரம்பிச்சா ரா பிச்சை எடுக்கிற டைம் வந்துடும். அப்ப விருந்து கொடுத்தா நல்லா இருக்காது. நீங்க எதுக்கு நாளைக்கு வாங்கல?